வணக்கம் நண்பர்களே, Organic Farm யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆட்டோமேட்டிக் Incubator செய்யறதுக்கு தேவையான மோட்டருங்க. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் Incubator அந்த ட்ரேவை வந்து ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு இந்த மோட்ரு தேவைப்படுங்க. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா சின்க்ரனைஸ் மோட்ருங்க. அதாவது வந்து ஒரு 4 வாட்ஸ் மோட்ருங்க. 5 to 6 RPM வருங்க. இது வந்து 100% காப்பரில் மேட் பண்ண மோட்ருங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகாதுங்க. இதுலேயே வந்து நம்ம அந்த ட்ரேவை கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஹோல்ஸும் இருக்குங்க. ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அந்த மோட்ரு. ஒயருமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற அளவுக்கு லென்த்தியாக தான் இருக்குங்க. நாமளே இங்கே செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொரியரே பண்ணுவோம். இந்த மோட்ரு வேணுன்ற நண்பர்கள் வந்து கீழே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்குங்க. வீடியோவுக்கு கீழே அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தேவையான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் இதை அனுப்புகிறோம். மேக்ஸிமம் 2 ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ரொஃபஷனல் கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமேசான் ப்ரைஸை விட ஒரு 20% வந்து கம்மியாக தான் இருக்குங்க. 20%லேருந்து 30% கம்மியாக தான் இருக்கும். வேணுன்ற நண்பர்கள் வந்து கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கிறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பி வைப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் Organic Farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.